பாண்டியன் ஸ்டோர் நியூ பிரமு தங்கமயில அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. என்னடி மயில இந்த பக்கம்லாம் வந்திருக்கன்றாங்க. அம்மா நீ ஒவ்வொரு நிமிஷமும் அந்த வீட்டில் நான் பயந்துக்கிட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கமான்றாங்க. மாமா இன்னைக்கு சொல்லிடுவேன் நாளைக்கு சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு என்னை பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. என்னால் அந்த வீட்டில் சந்தோஷமாகவே இருக்க முடியலமான்றாங்க. அப்படியே பயந்துக்கிட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கையை தாம்மா இருந்துக்கிட்டு இருக்கன்றாங்க. மயிலு மாப்பிள்ளை எல்லாம் சும்மா தாண்டி அப்படி மிரட்டிக்கிட்டு இருப்பாரு, சும்மா நீ அவர் மிரட்டுறதுக்கெல்லாம் பயப்படாத சரியா அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் மாப்பிள்ளை வந்து எல்லார்கிட்டையும் சொல்லிட மாட்டாங்க. உங்கள் வீட்லேயே ஏகப்பட்ட பிரச்சனை போய்கிட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வச்சு அவர் இப்போதைக்கு வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. அதனால தேவையில்லாமல் எதையும் நினச்சிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காது. கவலைப்படக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறேன், என்னால் முடியலையேன்றாங்க. நினைக்க நினைக்க எனக்கு அப்படியே கஷ்டமாக இருக்குமான்றாங்க. என்னால் வந்து தாங்கிக்கவே முடியலன்னுவாங்க. அவங்களுடைய அம்மா இருந்து என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்குடி மயிலு, அதை நீ ட்ரை பண்ணி பாரு, அதுக்கப்புறம் கண்டிப்பாக அது நல்லபடியாக நடக்கும். நல்லபடியாக நடக்கும் மாமா, பிரச்சனை எதுவும் பிரச்சனை எதுவும் வராதுடின்றாங்க. இதை பண்ணி பாரு, கண்டிப்பாக மாப்பிள்ளை உன்னுடைய வழிக்கு வருவாருன்றாங்க. அப்புறம் இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் வீட்டில் எந்த காரணத்தை கொண்டும் சொல்லவும் மாட்டாங்கன்றாங்க. சரிம்மா நீ சொல்கிற மாதிரி செஞ்சு பார்க்குறேன், ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகும்ல, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், இது எத்தனை பேருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு தெரியுமா, இதை பண்ணு அப்படின்றாங்க. அவங்களுடைய பிளான் என்ன அப்படின்றத நம்ம அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.